சௌப், ஆடையால் வீட்டை பெருக்குவது. அடுத்து ஆடை இப்ப படுறாரு இல்ல, வந்த உடனே அப்படி துண்டை வச்சு தொடச்சிட்டு படுத்துறது. நிறைய பேர் வீட்டை சுத்தம் இல்லைன்னா, வீட்டுல குப்பை கிடந்துச்சுன்னா இப்ப விளக்குமாறு தூக்கிட்டு வர்றது இல்லை. இவர் ஆம்பளை ஆச்சு இல்லையா, இவர் விளக்குமாறு கையில் எடுக்க மாட்டார். என்ன பண்ணிடுறது, துணியால அப்படியே தொடச்சி துண்டை வச்சு தொடச்சி பெருக்கிட்டாருன்னா வீட்டில் வறுமை ஏற்படும். துணிகளால் ஆடைகளால் வீட்டை பெருக்கினால் வறுமை ஏற்படும். மேல போடுற துண்டு, உடுத்திருக்கிற வேசி, இதனால் ஆடைகளை கொண்டு வீடுகள் பெருக்கப்படக்கூடாது. அதற்கென்று உள்ள பொருளை வச்சுதான் பெருக்கணும். பொதுவா எந்த பொருள் எதற்கு பயன்படுத்தணுமோ அந்த பொருளை அதுக்கு பயன்படுத்தணும். செருப்பை கொண்டு போய் பீரோல வைக்க முடியும்? வைக்க முடியாது. எந்த பொருளை எங்க வைக்கணும்? நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல சொன்னாங்க, வதுஉ ஷைஇ அலா கைரி மௌதியின் துல்ம். எந்த பொருளை எந்த வைக்கணுமோ அங்க வைக்கலன்னா அது அநீதின்னாங்க. அது அநீதி. வைக்க வேண்டிய பொருளை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். அந்த பொருளை எங்க வைக்க கூடாது அங்க வச்சா அது நீதிக்கு அப்பாற்பட்டது, அநீதிங்கிறாங்க. அப்ப நம்ம ஒவ்வொரு விஷயத்திலும் நமது கண்காணிப்பை, கவனத்தை சரியாக இருப்பதில் ஆக்குவார்கள். அதில் மிக முக்கியம், வீடுகள் இரவு நேரங்களில் கூட்டப்படக்கூடாது, பெருக்குதல் கூடாது, அதோடு ஆடைகளை கொண்டு பெருக்கக்கூடாது. விளக்குமாறு இருக்கு அதுக்கு. இப்ப இன்னொரு விஷயம் இருக்குது, ஆண்கள் விளக்குமாறு வச்சு பெருக்குனா அது ஆபத்து அப்படின்னு ஒரு பாடம் படிச்சு வச்சிருக்காங்க. வீட்டுல பெருக்கிறது வந்து பொம்பளைங்க தான் பெருக்கணும், ஆம்பளைங்க பெருக்கக்கூடாது. இப்ப நான்